நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
கவிதைகள் கவிதைக்காரன் இளங்கோ. வாசிப்பு ரேவா. கவிதையின் தலைப்பு மீன்கள் மேயும் விரலிடுக்கு. எங்கோ ஆழத்தில் பிரபஞ்ச தவிப்புடன் முகிலும் அன்பின் மையம் கருக்கொண்டிருப்பது ஒரு கேலக்சியை. முன்னும் பின்னுமாக அசையும் மனதை உரசிப் பறக்கிறது காலமெனும் விண்மீன். புதிய வனங்களை உற்பத்தி செய்திட சிறகசைத்து துடிக்க துடிக்க உதிரும் மகரந்த தூள்களில் மருத மரங்கள் கிளிநீட்டும் நதியோர மணலில் குறுகுறுவென பூத்துவிடுகிறது நாணம். ஈர்ப்புடன் தொடும் தருணங்களை சிலிர்த்திடச் செய்ய போதுமானதாய் இல்லை ஐம்புலன்கள். கவிதையின் தலைப்பு கையருகே எரித்தழல். தனிமை குளிர்ந்து நீங்கிடத் தயங்கும் சொற்கூட்டங்கள் தம் நிறமழிந்து மௌனிக்கின்றன. விரல் முனை தவிப்பில் குழையும் நினைவடுக்கின் சிறு கதவு மூடிக்கொள்ளும் போது காத்திருக்கத்தான் வேண்டியதாகிறது. என் இருள் தின்ன மூச்சு திணறும் ஒரு டிராகனுக்காக. உணர்வுக்குரிய இச்சைகள் புதிய வாக்குறுதிகளை இழக்கும் போதெல்லாம் முதுகில் நெளியும் டேட்டுவாகிறது காமம். கவிதையின் தலைப்பு இந்த பக்கமும் அந்த பக்கமும். பரஸ்பரம் நம்மிடையே ஆயிரம் வாதங்கள் புரிந்துவிட்ட நிலையில் புதிதாக சலித்துக் கொள்ள ஒன்றுமில்லை. பற்றி கொண்ட கைகளை உதறிக்கொள்வதற்கான நற்காரணங்களை பத்திரப்படுத்தி வந்திருக்கிறோம். மீள் உருவாக்கம் என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை என்றாகிவிட்ட பிறகு தவிப்பின் கிளையில் அமர்ந்து காகங்கள் கரைவது சரியல்ல. குயில் பாடுவதற்கான பிரபஞ்சத்தை அடைக்காத்திட சமைக்கும் கூடு மௌனம்தான். கவிதையின் தலைப்பு நுனி முடிச்சு. நான் அப்போதும் அங்கிருந்தேன். ஒவ்வொரு வருகையின் போது மிச்சமாகும் நொடிகளாக காத்திருந்தேன். கண்ணாடி ஜன்னல் வழியே பாய்ந்து தரையில் வீழ்ந்து கிடக்கும் வெயிலின் சடலத்தின் மீது நின்றிருந்தேன். ஹால் நெடுக அத்தனை வரிசைகளிலும் மனித தலைகள் வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருந்த உரையின் வீச்சில் நான் இருந்தேன். தாமதமாக அர்த்தமிழக்கும் சொற்களின் தயவை வேண்டி பரபரத்த மூளையின் மடிப்பில் இரத்த கசிவென பரவிக் கொண்டிருந்தேன். அசௌகரிய நிமிடங்களின் இதய துடிப்பில் நாளங்களின் பாதைகள் குழம்பிடும் பயணமாகி கொழுப்பு கசடுகளாக நீக்கமற நிரம்பியிருக்கிறேன். ஓர் இறுக்கத்தின் குரல் வலையில் புடைத்து கொண்டு உடைய வேண்டியது நான் மட்டுமல்ல, நீயும் தான்.